ஹலோ வீவர்ஸ், பல வருடத்திற்கு பிறகு ராமர் கோவில் குடமுழுக்கு விழாவானது அயோத்தியில வெகு சிறப்பாக கோலாகலமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. எனவே சரியாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இருபது மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு விழாவானது ஆரம்பமாக உள்ளதுங்க. எனவே இந்த ஒரு அற்புதமான நேரத்துல நம்முடைய வீடுகளிலேயே இருந்து நாமளும் ஒரு சில விஷயங்களை செய்துட்டு வரலாம். இதனால அந்த கோவிலுக்கே சென்று ராமரை தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடும். அதாவது எல்லோராலையுமே இன்றைய நாள் அந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பானது கிடைக்காமல் இருந்திருக்கலாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து மஞ்சள், குங்குமம் மற்றும் ஒரே ஒரு அகல் விளக்கு, சின்னதா சொம்பு, இந்த பொருட்களை வைத்து நீங்க உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து ராமரை முழு மனதோடு நீங்க வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடு செய்து கொள்ளும் போது ஒரே ஒரு சின்ன மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லி வழிபாடு செய்து கொண்டா போதுங்க. நிச்சயமாக ராமருடைய பரிபூரணமான ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதே போல இன்றைய நாள் ராமர் கோவிலுக்கு உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாராவது போயிருக்காங்க அப்படின்னா அது குறித்த தகவலையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல ராமர் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அதே போல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை நம்முடைய வீடுகளில் எப்போது செய்தால் ராமருடைய முழுமையான ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்கும், எந்த நேரத்தில் இருந்து எந்த நேரம் வரைக்கும் நம்ம தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பலருடைய கனவானது இன்றைய நாளில் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அயோத்தியில இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு குடமுழுக்கு விழாவானது பார்த்தீங்கன்னா தற்போது கோலாகலமாக நடக்க போகுதுங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நாள்ல ஓம் ராம் ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உச்சரிங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதாவது ஓம் ராம் ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுவதன் மூலமாக உங்களுடைய கமெண்ட்ஸை மற்றவர்கள் படிப்பதன் மூலமாகவும் உங்களுக்காக புண்ணியமானது அந்த ராமர்கிட்ட இருந்து நிச்சயமாக இன்றைய தினத்துல வந்து சேருங்க. இந்த கோவில்ல குடமுழுக்கு விழாவானது இன்றைய நாள் பிற்பகல் மதியம் சரியாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குடமுழுக்கு விழாவானது அங்க நடக்க போகுதுங்க.
இந்த நேரத்துல தான் நம்முடைய வீடுகளில் நாம சிறப்பு பூஜைகளையும் செய்து கொள்ள போகிறோம். உங்களால இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இன்றைய நாள் பன்னிரெண்டு இருபது மணிக்கு மேலே இருந்து, அதாவது பிற்பகல் பன்னிரெண்டு இருபது மணிக்கு மேலே இருந்து இன்றைய நாள் இரவு முடிவதற்கு வரைக்குமே, அதாவது இன்றைய நாள் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த பூஜைகளை உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வரலாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அந்த ராமருடைய ஆசீர்வாதமானது கிடைக்குங்க. எல்லோருக்குமே இந்த கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். ஆனால் எல்லோருக்குமே அந்த ஆசையானது நிறைவேறி இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காகவே இன்றைய நாள் வீடுகளிலேயே இருந்து மனதார ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அந்த தீப ஒளியின் மூலமாக நாம பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ஒரு பாசிட்டிவ் வைப்பை நம்ம கிரியேட் பண்ணுறது மட்டுமல்லாமல் அந்த ராமரையும் நம்முடைய வீட்டிற்கு நம்ம அழைத்துட்டு வரலாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப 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 சிறப்பான ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒன்னே ஒன்று தாங்க, நீங்கள் முழு மனதோடு அந்த ராமரை நினச்சிக்கிட்டாவே போதுங்க. இன்றைய நாள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையையும் இன்றைய நாள் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சுத்தம் படுத்தி வைத்துக்கோங்க. அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மாப் போடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டை கழுவி முடித்துட்டு நீங்கள் மாப் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் வந்து கொஞ்சமாக வந்து கல்லுப்பு மஞ்சளை சேர்த்து நீங்கள் அந்த தண்ணீரில் சேர்த்துட்டு அதன் பிறகு மாப் போடுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இன்னைக்குன்னு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எப்போது உங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்துவதாக இருந்தாலும் உப்பு மற்றும் மஞ்சத்தூளை கலந்து நீங்கள் சுத்தப்படுத்துங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக அமைய கொடுங்க. மேலும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் அனைவருமே பார்த்தீங்கன்னா குளித்து முடித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக இருக்க வேண்டுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய ராமருக்கு உரிய படம் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்ககிட்ட ராமருடைய படம் இல்லைன்னா ஒரு சின்னதாக சொம்பை எடுத்து வச்சுக்கோங்க. ராமருடைய படம் வைத்து இருப்பவர்களும் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக செய்யணுங்க. ஒரு சின்னதாக சொம்பு எடுத்துக்கோங்க. அந்த சொம்புல பார்த்தீங்கன்னா எச்சுப்படாத ஒரு தண்ணியை பார்த்தீங்கன்னா நிரப்பி வச்சுக்கோங்க. பிறகு அந்த தண்ணீருக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சளும் மஞ்சத்தூளை கலந்துட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா துளசி இலைகள் இருந்தால் அதையும் அதில் நீங்கள் போட்டுருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சொம்பிற்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை வைத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த இந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ராமர் இருப்பதாக நினைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்யலாங்க. அதன் பிறகு ஒரே ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயை முழுக்க முழுக்க ஊற்றி வைத்துக்கோங்க. நல்லா அந்த விளக்கு நிறைய பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றிட்டு பஞ்சு திரியை போட்டுட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துட்டு ராமரை நினச்சிக்கிட்டு அவருடைய திருமந்திரத்தை மட்டும் தொடர்ந்து இடைவிடாமல் உச்சரித்து கொண்டே இருங்க.
எத்தனை முறை வேண்டுமென்றாலும் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா ராமருடைய திருமந்திரத்தை உச்சரிக்கலாங்க. அவ்வளவு புண்ணியமும் மகத்தான சிறப்புகளும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. அதாவது குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறையாவது இந்த மந்திரத்தை இன்றைய நாள் உச்சரிங்க. அதாவது ஓம் ராம் ராமாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரிங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ராமருக்கு வெற்றி அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் கூட பண்ணிக்கோங்க. ஓம் ராம் ராமாய நமக, ஓம் ராம் ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து இடைவிடாமல் குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறையாவது அந்த நேரத்தில் நீங்கள் உச்சரிங்க. அதாவது உங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அந்த தீபத்துக்கு முன்பாக நீங்கள் உட்காந்துக்கிட்டு அந்த தீப ஒளியை கண்குளிர பார்த்துக்கிட்டு இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, அதாவது ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளானது தொடர்ந்து நிறைவேறாமல் இருந்து கொண்டே இருக்குது இல்லையா? அப்படிப்பட்ட ஆசைகளை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைய தினத்தில் நீங்கள் அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டே இருங்க. முடிந்த அளவுக்கு இந்த திருமந்திரத்தை நீங்கள் கையால் கூட பார்த்தீங்கன்னா எழுதலாங்க. அதாவது நோட்டு பேனா எடுத்து இந்த திருமந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எழுதலாம். அப்படி இந்த நாளில் நோட்டு பேனா எடுத்து எழுத முடியல அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. கமெண்ட்ஸில், அதாவது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணலாங்க. இதன் மூலமாகவும் ராமருடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்புறம் இன்னும் ஒரு சில சந்தேகம் இருக்கும். இன்றைய நாள் குடமுழுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னிரெண்டு இருபதுல இருந்து பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் தானே இருக்குன்னு சொன்னீங்க. பர்டிகுலராக இந்த நேரம் மட்டும்தான் இந்த பூஜையை வீட்டில் செய்யணுமா, இந்த நேரத்தை நாங்கள் மிஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம் இல்லையா? அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த நேரத்தில் செய்வது இன்னும் சிறப்பு. சப்போஸ் இந்த நேரத்தை மிஸ் பண்ணக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா, மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்க இன்றைய நாள் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ள நீங்கள் எப்போது வேண்டுமென்றாலும் தாராளமாக செய்யலாங்க. அதுலேயும் மாலை நேரம் ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது இன்னும் மகத்தான பலன்களை உங்களுக்கு புண்ணியத்தையும் பார்த்தீங்கன்னா பெற்றுத்தரும் என்பதால நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்தவித தவறும் பார்த்தீங்கன்னா கிடையாது. எனவே இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஓம் ராம ராமாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மட்டும் மறக்காம பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதானது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. ஏண்டா இந்த திருமந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. அப்போது நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த திருமந்திரமானது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிந்துக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த திருமந்திரத்தை நாங்கள் உச்சரித்துக்கிட்டே இருக்கோங்க. அதே போல் ராமர் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல் எத்தனை பேர் இந்த ராமர் கோவில் அயோத்தியில கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இன்று ராமர் கோவிலுக்கு செல்வதற்காக சென்று இருக்கீங்க அப்படின்னா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வீடுகளிலேயே இருந்து அந்த ராமரை மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்துக்கோங்க. நிச்சயமாக அந்த அயோத்திக்கே சென்று ராமரை வழிபாடு செய்துட்டு வந்த புண்ணியமும் பாக்கியமும் பாதி அளவுக்காவது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.